நடிகர் nagesh சொன்ன குட்டி கதை. ஜூன் 20, 1970 கிராமத்தில் தரப்பட்ட வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு நடிகர் nagesh பேசுகையில் ஒரு காக்கா கதை சொன்னார். தஞ்சை மாவட்டம் மல்லியம் கிராமத்தில் தரப்பட்ட ஒரு வரவேற்பில் நடிகர் nagesh பேசியதாவது: மைக்கை பார்த்து பேசுகிறவர்கள் அநேகம் பேர் பொய்தான் பேசியிருக்கிறார்கள். மைக்கில் ஒன்று என்று நான் சொன்னால் அதுவும் ஒன்று என்றுதான் சொல்லும். ஆனால் மைக்கிற்கு பின்னால் இருப்பவர்கள் ஒன்றுக்கு 10 பேசுவார்கள். அந்த காலத்தில் பரிசு, பாராட்டு என்பது எல்லாம் வரப்பிரசாதமாக இருக்கும். இடையில் அதை கோவிலில் விநியோகிக்கும் சுண்டல் மாதிரி வருகிற போகிறவர்களுக்கெல்லாம் கொடுத்தார்கள். இப்போது சிதறுதேங்காய் போல் இருக்கிறது. திறமை உள்ளவன் அதை பொறுக்கி விடுகிறான். ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்தது. அது என்னிடம் ஒரு காசு இருக்கிறது, யாருக்கு வேண்டும் என்று பாடியது. இதைக் கேட்ட ஒரு ராஜாவுக்கு கோபம் வந்து காசை பிடுங்கிக் கொண்டு காக்காவை விரட்டிவிட்டான். உடனே காகம், ஒரு காசுக்கு வக்கில்லாத ராஜா என் காசை பிடுங்கிக் கொண்டான் என்று பாட அந்த காசை திருப்பிக் கொடுத்து விட்டான். ஆனால் காகமோ எனக்கு பயந்து ராஜா காசை கொடுத்து விட்டான் என்று பாடியதாம். அதுபோல யார் தயவு இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் இருந்து நடிப்பவர்கள் நாங்கள். உங்களது பாராட்டுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு nagesh கூறினார். டைரக்டர் மல்லியம் ராஜகோபால் தயாரிக்கும் சவாலே சமாளி படத்திற்கான வெளிப்புறக் காட்சி படப்பிடிப்பில் பங்கு கொள்ள வந்திருந்த போது நடிகர் நாகேஷுக்கு மேற்கண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது.